இதுதான் கோவிலோட வெளித்தோற்றம். அப்படியே மேலே பாருங்க, மேலே இருந்து தான் யமுனா தேவி உற்பத்தி ஆகி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருந்து ஐஸ் ஐஸ் மேலே அப்படியே உருகி யமுனா தேவியாக வராங்க. அவங்க தரை பகுதியை வந்தடையக்கூடிய பகுதியில தான் இந்த கோவில் கட்டியிருக்காங்க. மழைன்றதுனால வெளியில போனை வச்சு எடுக்க முடியல. பாருங்க, எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டாங்க. இப்ப கடைசியா நான் தான் இருக்கேன். ஏறும் போது மழை இல்லை, பாதி வழி வந்தோன்னா நல்ல மழை. அது இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் ஐஸ் மழை வர பெஞ்சுது, ஆலங்கட்டி மழை. yamunotri யில் மட்டும் எப்பவுமே மழை வரும். இதுதான் yamunotri கோவில், தரிசனம் பண்ணிக்கங்க. யமுனா தேவி எப்படி பிரவாகமாக வராங்க பாருங்க. இப்போ yamunotri ஆலயம் வந்திருக்கோம். நல்ல மழை பெய்யறதுனால வெளியில போனை எடுத்து வீடியோ எடுக்க முடியல. இதுதான் கோவில். இந்த ப்ளூ கலர்ல இருந்தது தான் யமுனா தேவி. ரைட் சைடு வந்து உற்சவர், லெஃப்ட் சைடு வந்து கங்கா தேவி. இது பாருங்க, எங்க வெந்நீர் குண்டம் எப்படி கொதிக்குது பாருங்க. தண்ணி அரிசியை கட்டி போட்டா உடனே வெந்துடும். இல்லை உள்ள வீடியோ போட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை பண்ணியிருக்காங்க. கோவில் பார்த்தீங்கன்னா சின்ன கோவில் தான். இதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன், தரிசனம் பண்ணிக்கங்க. யமுனா தேவி கோவில் இது.